ஹலோ ஹலோ பங்காளி வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு இன்னைக்கு தான் பார்க்குறேன். நல்லா இருக்கீங்களா அண்ணா? வணக்கம்ண்ணே. ஆல்ரவுண்டுக்காரண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
அவரதான்
இல்லை நல்லா இருக்கப்பா. காப்பு கட்டிக்கல சொரிஞ்ச சொல்லாம இதெல்லாம் நியாயமா?
அந்த பிள்ளை சட்டி எடுக்க போதும் மாமா.
நான் காலையில சட்டி தூக்க போறேன்ல. ஏன்னு என்ன பங்காளி வணக்கம். பங்காளி எல்லாத்துக்கும் வணக்கம். ஆத்தாடி கூட்டம் பாரு, நம்ம ஊர்ல எவ்வளவு கூட்டம் இருக்காங்கன்னு. எல்லாத்துக்கும் வணக்கம். ஏன் சிரிச்சாங்க? என்ன எதிரியை பார்த்த மாதிரி பார்த்துருக்கீங்க? என்ன ஏன்னு நல்லா சிரிச்சு ஆரவாரமா ஓட்டினோம்னா ஆரவாரம் ஆரவாரமா மதுரை பேரை காப்பாத்துவா. நம்ம வாட்டில் சிவனேன்னு கையதில் வச்சிருந்தோம்னா நாங்க இங்கிட்டு வச்சுட்டு போயிடுவோம். சரி வந்தோமா அவங்கவுங்க போட்டோமா போனோமான்னு இருக்கேனே அவங்க. ஏன்னா என்னை பெத்த தங்குங்க பக்கம் மேலம்லாம் உள்ள உட்கார முடியல, எப்படா அந்த பாவடையை தூக்கி கட்டிட்டு உரியாருவோம்னு இருந்துச்சு.
பப்புன்னு அதைத்தான் பார்த்தாரு.
அதே மாதிரி என்ன அண்ணன் தம்பி மைசெட்டு நல்லா சூப்பராக அமைச்சிருக்காங்க. நாங்கள் மட்டும் பேர் வாங்கினா பத்தாது, என் தம்பியை வச்சு தான் நாங்கள் பேர் வாங்கினேன். அது மட்டும் இருந்தால் பத்தாது, என்னை பெற்ற தாய்மார்கள் நீங்கள் நாலு பேரும் நல்லா இருக்கணும், வாத்தியாருங்க நாலு பேரும் நல்லா இருந்தாத்த என் பிள்ளை குட்டியை நாங்கள் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நான் வீட்டில் போய் தூங்க வேண்டியதேன். அவங்கவுங்க சாமான பிடிங்க புடின்னு சொன்னோன்னே என் பங்காளி பிடிச்சி, நீ ஒன்றுக்கு லாய்க்கில்லை, நீ ஒண்ணுக்கு இல்லை, நான் பொண்ணே உனக்கு கொடுக்கல, போய் தொலை. பாசமுள்ள பாண்டியரே,
பாசமுள்ள பாண்டியரு
பாசமுள்ள பாண்டியரே, பத்துக்கிட்டு பவனே ஆடு விளையாடு மேலே ஆடட்டுமா.
கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா,
பாசமுள்ள பாண்டியரே
பாட்டு கட்டும் மாமலரு
நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமிழா சொக்கிக்கிட்டு வாங்கித்தாரே குறப்பட்டு நெத்தியில
நெத்தியில வட்டம் போட்டு
வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
உதவி நீ சொக்கிக்கிட்டு வாங்கி கட்டு கூறப்பட்டு
வாங்கித்தாரே கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்மை
உள்ளுர ஒரு தடி தேன் போல
கல்யாணம் உன்னேரதா.
பாசமுள்ள பாண்டியரு.
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து
கொடுத்த கையில கொடுத்து கொடுத்து குழந்தை கையில கொடுத்து கொடுத்து
எம்புட்டு வெத்தலை எடுப்ப?
மணப்பாறையில இருந்து கொண்டு வந்திருக்கேன்.
அதுக்காக போதும், நாலு வெத்தலை போதும்.
எல்லாத்துக்கும் கொடுக்க வேணாமா?
ஆமா, அதுக்கு போதும் போதும்.
உங்க நாலு பேத்துக்கு மட்டுமா? கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து கையில கொடுத்து கொடுத்து வளர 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 தாண்டி வழியும் பார்த்து போங்கய்யா.
குழந்தை கையில கொடுத்து கொடுத்து
புதுக்க புதுக்க புதுங்க நம்ம வழியும் பார்த்து போங்கய்யா. படுக்க போய் பார்த்துதாரு படுக்கையில கேட்டு கேட்டு
கட்டழகு பெட்டகமே
பொட்டு வச்ச ரத்தினமே
நீ திரைய விட்டு புட்டு
எங்க மரத்துல நித்திரமே என்னால நூத்துல போட்டு நிக்காம ஒரு தேன் போல கல்யாணம் தானே
அஞ்சேரிதான்
பாசமுல்ல
பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு.
வயசு தகுந்த மாதிரி பாடத்தை சொல்லுங்க.
அவரை புடிச்சு அப்படியா? நீங்க அங்க பாக்குறீங்க?
சரி சரி, பழக்கவழக்கமே சரியில்லையா? ஐயா ஐயா, நான் மணப்பாறையில இருந்து யாரை நம்பி வந்திருக்கேன்?
சரி, கோச்சுக்கிறாங்க.
உங்களை நம்பி தானே வந்திருக்கேன். அந்த ஆளு எதை பார்த்துட்டு இருக்கேன்? அண்ணே ஆள் ரவுண்டு தூக்கி போட்டு நொறுக்கிடுவேன். பாசமுல்ல
கட்டழகு பெட்டகமே
பாசமுல்ல
பாசமுள்ள பாண்டியரு.
என்னாச்சே மைதலியே என்னே நீ காதலியே
அடி என்ன என்னை நீ காதலியே.
என்னாசே மன்னவரே என்னோட காதலரை போட்டு தனதானே தனதானே உங்க தனதானே தனதா
தனநானே தானானே ஓடு தனநானே தானானே.
இஷ்டப்படிதான் கிட்ட வந்து
ஆடை இழுக்கும் துச்சாதனா,
ஆடு விழுந்து அப்புறமா
நீ ஏதோ பண்ணும் மன்மதனா.
தப்பு தப்பாதான் நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் நானே போட்டு
இப்ப இப்பதான் நினைச்சுக்கிட்டு
பட்டிக்காத மட்டும் நினைச்சு
போடு தனநானே தானானே தனநானே தானானே.
ஏன்
எடுத்து எறிவியாப்பா.
இது அந்த ஒண்ணு இன்னொரு நாளைக்கு இல்ல. தைக்க கொடுத்தவன் தண்ணியை போட்டு தைக்க கொடுத்தவன் தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டானே. என்ன மன்னவரே
என்னோட காதலனே தன்னை தனநானே தனநானே.
அந்த முதல் காலவரை
உன்ன போல ஹீரோயினா,
கண்டவுடனே ஏத பண்ணேன்
கண்ணு ரெண்டும் ஹீரோயினா.
சென்டிமீட்டரு உன்னழகி மனதில் வர வச்சு மில்லிமீட்டரு உன்னழகி நெஞ்சுக்குள்ளதா. ஆமா ஆமா சாமி, நான் ஓயாம தலக்கு நடக்குன்னு ஆட்டிட்டு இருப்பேன். நான் நிப்பாட்டி ஒரு வருஷம் ஆச்சு, நீ அந்த யாபத்திலே இருக்கிற.
ஆட்டுறதே
ஐயோ ஐயோ, என்ன மன்னவர்
என்னோட காதலனே தன்னை தனநானே தானானே.
ஏன் இப்படி ஆடுற? மூக்கு மூச்சு உட உடம்புன்னு சொல்ல உனக்கு வாய் வருதா? எங்கிட்ட நாடகம் நடந்தா சரி, மண்டை உடஞ்சான்னா இல்லை உங்க விட்டு எது உடஞ்சாச்சும் உங்களுக்கு தேவையில்லை. என்கிட்ட நாடகம் நடக்கணும். நம்ம பிள்ளை குட்டியே கா காலையில சீட்டு காசு வேற கட்டணும்னே. ஐயோ, அது வேற சேர்ந்துட்டு பெரிய இம்சையா இருக்குது. குட்டிக்காரன் பங்காளி, நான் இது வரைக்கும் யார்கிட்டையுமே எதுவுமே கேட்டதில்லை.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க பங்காளி. சரி.
ஆனால் இன்னைக்கு நான் கேட்டேன்.
ஆ
நான் வந்து திருப்பத்தூர்ல தானே ஏறினேன்.
எதுல ஏறுன?
அப்போ வண்டியில தான். எதுலையா உன் திறக்கும் சும்மா உட்காந்துரு, வேனில் தான் ஏறுவாங்க. அப்புறம் எதில் உட்காந்து
அதானே நீ வாட்டுக்கு திருப்பத்தூர்ல போய் எங்கேயுமா ஏறுன அவர் கேட்கிறாருல.
திருப்பத்தூரில் வேனில் ஏறினேன். அப்போ எங்கள் அண்ணன் வேளாங்கண்ணி என்ன சொன்னார், இதே மாதிரி மதுரையிலேருந்து நடிகர்லாம் போட்டிருக்காப்பா சத்யபிரியா, நீ மட்டும் வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. மூணு மணிக்கே தூக்குனேன்.
எதம்மா?
பேக்கையா ஷோ ஐயோ நான் சொல்லியே ஓஞ்சு போயிட்டேன்.
சரி. ஏம்மா வேக்காடா இருக்குமாம்மா, அப்பயா போய் தூக்குற?
மூணு மணிக்கு பேக்க தூக்குனேன்.
வெயில் கொஞ்சம் அடிக்குதா?
அங்கே அங்கேருந்து தோரங்குறிச்சி வந்து, தோரங்குறிச்சியில் கொட்டாம்பட்டி வந்து, கொட்டாம்பட்டிலேருந்து தோரங்குடி திருப்பத்தூர் வந்து, அப்புறமேல இந்த முகத்தெல்லாம் நான் பார்த்தேன்.
சரி.
சத்தியமாக சொல்கிறேன் மகாலே, உங்களெல்லாம் பார்க்கையில நான் நாற்பத்தெட்டு நாளைக்கு நாடகம் ஆடலாம்னு இருக்கேன்.
ஆ முப்பத்தெட்டு நாள் மண்டல பூசை கொண்டாடி வேண்டியது.
ஏன் நாற்பத்தெட்டு நாளைக்கு மட்டும்தான்? மற்ற நாள் ஆடினா நாடகம் ஓடாதா?
அதைத்தான் நான் கேட்குறேன்.
தன்னநானே தன்னநானே
தன்ன நானே நான நானே தன்னானே தான நானே நான நானே.
ஏ தன்னநானே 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 தன்னானே தானநானே நன்னநானே. இவர் கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல, தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என் மச்சான் தாறுமாற பேசினதில்ல. பேசிடுவார் சிரிச்சிடுவார், பேசிடுவார் சிரிச்சிடுவார், தங்கம் என்று கூப்பிடுவார். கோபக்கார
கோபக்கார மச்சானும் இல்ல.
என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. ஏ தன்னநானே தன்னானே
நானே தன்னானே தானே நானே நானே. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பார்க்க வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும்,
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
பார்க்க வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடனே நாலு தடவை பேச அது ஏண்டி பிள்ளை,
அடி ஏண்டி உள்ள
அது ஏண்டி பிள்ளை உனக்கு சம்மதமா? நான் கூட வந்தா ஊரு நமக்கு சோடி போதும்.
அடி
பாக்கு
அடி பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும், நாலு தடவை பாடணும்.
அடி ஏண்டி உள்ள உனக்கு சம்மதமா? நீ கூட வந்தா ஊருலகம்.
நீ கூட வந்தா ஊரு ஊரு ஒத்துக்குமா? ஏன் சுத்து பூர தர்ற கையில சாவி கொத்துந்தாரு, ஏன் சுத்து பூர தர்ற கையில
மாமா தலைவர் எடுத்துங்க.
ஏன் ஏன் உளர்ற?
என்ன சொல்லி தொலைற? யார் உளர்றா?
மொத்தளப்ப
கொடுத்து வச்சாலு
நானா உளர்றேன்?
கொஞ்சம் கூட கேப்பியா நீ?
ஏ பங்காளி, சொத்து பூரா தர கொடுத்து வச்சா இல்லையா?
ஓய் தெரியல, ஏன் உளறீங்க?
லூசு கழுத.
ஏன்னு
நல்லா பாடுமா, பாட்டை ஒழுங்கா பாடுமா.
நான் என்னன்னே பாடுன?
சொத்து
என்ன கேட்டு உன் தங்கச்சி அசிங்கங்கிற வார்த்தை பேசியிருக்கேனா?
பேசுறது பூரா அசிங்கமா தானே இருக்கு.
என்னை பெத்த தாய் மா அதை ஏன் அந்த அப்படித்தானே வார்த்தையை எடுக்கக்கூடாதுன்னு மணப்பாறையில ஏகப்பட்ட சொத்து வாங்கி போட்டிருக்கேன்.
ஆ ஆமா,
நாளைக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டா அந்த சொத்து பத்து பூரா யாருக்கு போகும்?
எனக்கு தான் வரும்,
நீங்களாம் சொல்லுங்கண்ணே, அந்த சொத்து பத்து யாருக்கு போகும்? எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, இந்த பிள்ளைய நான் கட்டி கொடுத்தா அந்த சொத்து பத்து யாருக்கு போகணும்?
எனக்கு தான் வரும். ஆ
திடீர்னு செத்து போயிரு, அந்த சொத்து பத்து பூரா அவருக்கு தானே போவேன்.
ஏய், சாகாட்டாலுமே எங்களுக்கு தான் வரும், அதை வாங்கிக்கிடுவோம்.
ஆ நான் ஜாவாட்டி உங்களுக்கு தானே வரேன்.
ஆமா
அப்புறம் ஏன் நீ பொசுக்கு பொசுன்னு கோவப்படுற? நீ கோவப்பட்டேன்னு வச்சுக்கணே, சத்தியமா இந்த மேடையில நான் சர்பத்தை குடிச்சு செத்து போயிடுவேன்.
சரி, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சித்தாடை கட்டிக்கிட்டு
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மணப்பாறை சத்தியபிரியா மயிலாடா அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா.
முட்டாக்க சரம் எடுத்து
முளநீல சரம் தொடுத்து
வித்தாரே கண்ணியலுக்கு முத்தாரம் போட்டாரா, முத்தாரம் போட்டாரா, முத்தாரம் போட்டாரா.
தாரம் போட்டானா முத்தாரம் போட்டானா. குறுக்க வந்துச்சுல, குறுக்க வந்துச்ச.
அக்கா வந்து இன்னைக்கு ஐயனார் பேசிட்டேன், அந்த நாடமே ஓ ஓடுதே ஓடும். அக்கா எந்த ஊர்லாச்சும் ஐயனார் பேசியிருக்காரா? இன்னைக்கு நம்ம ஊர்ல பேச வச்சுட்டல, பேச வச்சுட்டல. இது மட்டுமா செய்ய போறேன், இன்னும் பின்னால வருது, இன்னும் பின்னால வருது. இப்ப யார்கிட்ட போன? இனி யாரு மண்டபடி? அவர் மண. ஏன்னா நீங்க நாலு பேர் எனக்கு தாய் தான். முத தாய் யாரு? இவர் தாய். ரெண்டாவது எங்க அண்ணன், மூணாவது என் பங்காளி, நாலாவது எஸ்டி. வந்தது போனது வச்சது கழுவுறது முழுவுறது உள்ள போறது வெளியே எடுக்கிறது அது பூரா நீங்க.
அப்ப ரூம் பாயா?
ஐயோ ஐயோ ஏன் சொத்து பூரா தர்றேன் கையில சாவி கொத்து தாரேன். ஏன் சொத்து பூரா தர்றேன் கையில சாவி கொத்து தாரேன்.
ஏன் சொத்து பூரண்டாரே
பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாயா.
பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாயா.
உன் சொத்து சுகம் வேண்டாம் என் புத்தி கெட்ட மாமா, உன் சொத்து சுகம் வேண்டாம் என் புத்தி கெட்ட மாமா. மஞ்சத்தாலி போடு உன் மடியில விழுக வரே.
மஞ்சத்தாளி போடு, மஞ்சத்தாளி போடுவோம் மடியில நான் வாரேன்.